அப்போ தேவன் கொடூரமானவர் கிடையாது, அவர் அன்பானவர். அப்போ அவங்க ரெண்டு பேரை ஆண்டவர் சபிக்க கிடையாது. அவங்க சொன்னார், நீங்கள் இங்கேருந்து என்ன செய்யுங்க, இயற்கை உலகத்துக்கு போவீங்க. இயற்கை உலகத்துக்கு போகும்போது உங்களுடைய வேலை, உங்களுடைய நிலை இப்படி தான் இருக்கும். இப்படி தான் நீங்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். நீங்கள் நீ வேலை செஞ்சினா வேர்வை சிந்த வேண்டிய ஒரு நிலைமை வரும். இதெல்லாம் வேலை செஞ்சாலே வேர்வை வரும்ல, இதெல்லாம் உனக்கு நடக்கும். அதே மாதிரியே அந்த பெண்ணுக்கிட்டே சொல்ல, இதெல்லாம் உனக்கு நடக்கும் அப்படின்னாரு. இப்போ உங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும்பொழுது பேக்கில் புக்கெல்லாம் வச்சு அனுப்புகிறீங்க, ஆமாம் இல்லையா? புக்கெல்லாம் வச்சு பேக்கில் வச்சு அழகாக மாட்டிக்கியா? அதில் இன்னொரு காரியத்தை நீங்கள் வைக்காமல் போக மாட்டீங்க. என்னது? சாப்பாடு டப்பா. அவங்க சாப்பிட்றதுக்கு அவங்க ஸ்கூலில் அவங்களுக்கு ஓய்வு நேரம் கொடுப்பாங்களே, அந்த ஓய்வு நேரத்தில் நீ இது சாப்பிடணும்னு சொல்லி அழகாக ஒரு டப்பா வேலை என்ன செய்யுங்க, ஒரு டப்பாவில் போட்டு பேக்கில் வைப்பீங்க. இப்போ நீங்கள் சொல்லுவீங்களா, ஐயா போய் நல்லா படியா, ரைட்டு சொல்லுவீங்க. அதுக்கு மேலே என்ன சொல்லுவீங்க, மறந்துடாமல் அந்த ஓய்வு நேரத்தில் டப்பாவில் இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிரு. அந்த மாதிரி தான் ஆண்டவர் அவங்க ரெண்டு பேரையும் அந்த தோட்டத்துலேருந்து வெளியாக்கும் பொழுது தான் சொன்னார், இங்கே பாரு டப்பாவில் சாப்பாடு இருக்குது, அதை மறந்துடாமல் ஓய்வு நேரத்தில் சாப்பிட்ரு. இப்போ அந்த இயற்கை உலகத்துக்கு போகும்போது அந்த வழிமுறையாக அவங்கள்ட்ட கற்றுக் கொடுத்தாரு, அவ்வளோதான். அப்போ தேவன் கொடூரமானவர் கிடையாது, அவர் அன்பானவர். அதுக்கு மேலே இன்னொரு அவர் அன்பானவர்னு சொல்லி இன்னும் உங்களுக்கு நான் ஆணித்தரமான ஒரு அடையாளம் கொடுக்கட்டுமா? அப்படி தேவன் கடுப்பாக இருந்தார்னா, தேவன் கோபம் உள்ளவர். உதாரணத்துக்கு தேவன் ரொம்ப கடுப்பானவர் கோபமானவர்னா என்னுடைய அடுத்த கேள்வி என்னென்னா, சரி என்னத்துக்கு மிருகத்தை அடித்து அதோடைய தோல் எடுத்து ரெண்டு பேர் நிர்வாணத்தை மூடணும்?
கடுப்பானவர்னா என்னது? நீ எப்படி போ, எப்படி போனா எனக்கு என்ன, கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. ஆமா இல்லையா? ஆனால் அவர் கடுப்பானவர் இல்லை, அவர் அன்பான தகப்பன்.